அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவாரூர். சுவாமியின் பெயர்கள் வன்மீகநாதர், புற்றிடங்கொண்டார், தியாகராஜர். அம்பாளின் பெயர்கள் அல்லியம்பூங்கோதை, கமலாம்பிகை, நீலோத்பலாம்பாள். தீர்த்தங்கள் கமலாலயம், சங்கு தீர்த்தம், கயா தீர்த்தம், வாணி தீர்த்தம். பஞ்சபூத தலங்களுள் பூமி தலமானதும் சப்தவட தலங்களில் மூலாதார தலமாகவும் தோன்றிய காலமே அறிய முடியாத காலப்பழமை கொண்டதும் பிறந்தாலும் பெயர் சொன்னாலும் முக்தி தரக்கூடிய பெருமையை கொண்டது. இத்திருக்கோயிலில் 9 ராஜ கோபுரங்கள், 80 விமானங்கள், 12 பெரிய மதில்கள், 13 மிகப்பெரிய மண்டபங்கள், 15 தீர்த்த கிணறுகள், 3 நந்தவனம், 3 பெரிய பிரகாரங்கள், 365 லிங்கங்கள், 100க்கும் அதிகமான சன்னதிகள், 86 விநாயகர் சிலைகள், 24க்கும் மேற்பட்ட உள்கோவில்கள் ஆகியன உள்ளன. இத்தலத்தின் உள்ளே அசலேஸ்வரர், கமலாம்பாள், நீலோத்பலாம்பாள், ராகு கால ரவுத்திர துர்க்கை, ருணவிமோசனர், விஸ்வகர்மேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, ஆனந்தீஸ்வரர், சித்தீஸ்வரர், ஹயக்ரீஸ்வரர், தட்சிணேஸ்வரர், அண்ணாமலேஸ்வரர், வருணேஸ்வரர், ஓட்டு Thyagesa, துளசிராஜா பூஜித்த கோயில், தேவேந்திரன் பூஜித்த லிங்கம், சேரநாதர், பாண்டியநாதர், ஆடகேஸ்வரர், புலஸ்திய ரட்சேஸ்வரர், புலசிய பிரம்மேஸ்வரர், பக்தேஸ்வரர், வில்வாதீஸ்வரர், பாதாளேஸ்வரர் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். வலக்கரத்தில் மலர் ஏந்தியும் இடக்கரத்தை இடையில் வைத்தும் கால்களை யோகாசன நிலையில் வைத்தும் ராணி போல் கமலாம்பாள் காட்சி தருகிறாள். நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் நின்று காட்சி தரும் ஒரே தலம் இதுதான். திருமால் நெஞ்சில் வைத்து பூஜித்த லிங்கம் இத்தலத்தில் உள்ளது. சங்கீத மும்மூர்த்திகள் பிறந்த ஊர். திருவாரூரின் பெருமையையும் தியாகராஜ சுவாமி கோயிலின் சிறப்புகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். தியாகராஜரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.